Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 55 22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. பாருங்க, ஒரு பாடல், அந்த பாடல் அழகாய் நம்ம எல்லாரும் பாடுவோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. நம்ம பாடுவோம்ல, அதே போல உங்கள் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேலே வைக்கணும்னு அவர் விரும்புகிறார். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பாரம் வர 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 அதை அவர்கள் மனதில் போட்டு போட்டு புலம்பிக் கொண்டே இருந்து அது அவருடைய சரீரத்திற்கும் கேடாய் மாறிவிடுகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த பாரமானாலும் கர்த்தர் மேலே வைக்க பழகுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்தில் இவ்வளோ பாரத்தோடு நாங்கள் இருக்கிறோம், எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ வேதனையோடு நாங்கள் இருக்கிறோம், இந்த பாரத்தை நான் உங்கள் மேலே வைக்கிற ஆண்டவரே, என்னால் சுமக்க முடியல. பாருங்க, ஒரு மனிதனால் இவ்வளவு கிலோஸ் தான் சுமக்க முடியும்னா அவனால் அவ்வளவு தான் சுமக்க முடியும். அதுக்கு மேலே அவன் சுமப்பானே ஆனால் அவன் அப்படியே படுத்துருவான். அன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் பாரம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் குடும்பத்தின் மேலே, வேலையில் பல சூழ்நிலைகளை பாரம் வந்து அழுத்தும் பொழுது என்னால் எழும்ப முடியலையே. இன்றைக்கு விசுவாசத்தோடு சொல்கிறேன், அந்த பாரத்தை அவர் மேலே வைங்க. வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன் கொடுக்கிற ஆசீர்வாதம், அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் உங்களை ஆதரிக்கிற தேவனா இருக்கிறார். யார் ஆதரிக்கலையோ கர்த்தரே வந்து உங்களை ஆதரிப்பார். எல்லாவற்றிலும் உங்களை ஆதரிப்பார். எப்ப நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ வீட்டில் நீங்கள் தனிமையாக இருக்கிற ஃபீல் பண்ணாத, உன்னோடு கூட நான் இருந்து உன்னை ஆதரிக்கிறேன், உன்னை நடத்துகிறேன். நீதிமானை ஒருபோது தள்ளாட விட்டார். நீதிமான் தேவ பிள்ளை, நீதிமானை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். அவன் தள்ளாடி விடுகிறதில்லை. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் சகல பாரத்தையும் அவர் மேலே வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் பாரத்தை அவர் மேலே வைக்க பழகுங்க. பாருங்கள், சில பேர் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, பிரதர் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்க, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அவங்க சொல்லுவாங்க, எப்பா எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் நான் அந்த பிரச்சனையெல்லாம் அவர் மேலே வச்சுட்டேன், அவர் பார்த்து கொள்வார். அப்படி சொல்ல பழகுங்க. கர்த்தர் மேலே நான் வச்சுட்டேன், நான் புலம்ப போகிறதில்லை, நான் கவலைப்பட போகிறதில்லை, நான் யோசுவா மாதிரி காலேப் மாதிரி பேச போகிறேன், நான் கலங்க போகிறதில்லை, நிச்சயமாய் கர்த்தர் அந்த தேசத்துக்குள்ளே கொண்டு போவார், நான் துர்ச்செய்தியை சொல்ல மாட்டேன், நான் நற்செய்தியை சொல்லுவேன். இப்படி சொல்லி பாருங்கள், கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆதரித்து பாரத்தை மாற்றி சமாதானத்தினால் நிரப்புவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையில் பாரங்கள் மாறி சமாதானம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.